ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த EVKS Elangovan மறைவை தொடர்ந்து இந்த தொகுதிக்கு கடந்த 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. 2,27,546 வாக்காளர்கள் உள்ள நிலையில் 237 வாக்குச்சாவடிகளில் காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை நடைபெற்ற வாக்குப்பதிவில் 67.97% ஓட்டுகள் பதிவாகின. தேர்தலுக்கு பிறகு வாக்குச்சாவடிகளில் இருந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையமான சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரியில் உள்ள பாதுகாப்பு அறையில் வைத்து சீல் வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இங்கு 4 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டது. இந்த நிலையில் இன்று நடைபெறும் வாக்கு எண்ணிக்கைக்காக 14 மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மேஜையிலும் ஒரு கண்காணிப்பாளர், ஒரு உதவியாளர், ஒரு நுண் பார்வையாளர் நியமிக்கப்பட்டுள்ளனர். 80 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. 200க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் துணை ராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கியது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் திரு VC Chandrakumar, நாம் தமிழர் கட்சி சார்பில் திருமதி மாக்கி சீதாலட்சுமி உள்ளிட்ட 46 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர்.